ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி Pollachi to Valparai travel vlog தான் பார்க்க போகிறோம். பொள்ளாச்சியிலேருந்து valparai போகிறதுக்கு வந்து நாற்பது ஹேர்பின் பெண்ட் இருக்குது. பொள்ளாச்சியிலேருந்து valparai போகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். valparai யை வந்து பொதுவாக மலைகளின் இளவரசின்னு வர்ணிக்கிறாங்க. பூமியோட ஏழாவது சொர்க்கம்னு valparai யை சொல்கிறாங்க. நம்ம valparai க்கு போகிற மாதிரி இருந்தால் செக் போஸ்ட்டில் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போக முடியும். செக் போஸ்ட்டுக்கு முன்னாடியே வந்து ஆலியார் டேம் இருக்குது. நம்ம அங்கேயும் போய் டேமில் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதுக்கடுத்து செக் போஸ்ட்டுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மங்கி ஃபால்ஸ் இருக்குது. நீங்கள் மங்கி ஃபால்ஸில் குளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அமௌண்ட் பே பண்ணிட்டு தான் குளிக்கிற மாதிரி இருக்கும். valparai யை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து வியூ பாயிண்ட்ஸ் தான் அதிகம். ஒன்பதாவது ஹேர்பின் பெண்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆலியாரோட ஃபுல் வியூ பாயிண்ட்டும் உங்களுக்கு அவ்வளோ அழகாக தெரியும். அதுக்கடுத்தது நாற்பதாவது ஹேர்பின் பெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா பரம்பிக்குளம் டேமோட ஃபுல் ஃபுல் வியூஸும் உங்களுக்கு ரொம்ப அழகாக தெரியும். இந்த ஊரில் அதுக்கப்புறம் அதிகமாக என்ன இருக்குன்னா வரையாடு தான் ஜாஸ்தியாக இருக்கும். valparai யில் எங்கே பார்த்தீங்கனாலும் சின்ன சின்ன ஃபால்ஸும் குட்டி குட்டி ஃபால்ஸு, அதுக்கப்புறம் டேமு, அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு டீ எஸ்டேட் தான் இருக்கும். அது பார்க்குறக்கே ரொம்ப எங்கே பார்த்தாலும் க்ரீனிஷாக அவ்வளோ அழகாக இருக்கும்.
இப்போ valparai பக்கத்தில் இருக்கிற நியரஸ்ட் டூரிஸ்ட் பிளேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா Top Slip, Parambikulam dam, Aliyar dam, Athirapalli athirapally falls, இதெல்லாமே வந்து valparai சுற்றியில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ் தான். நீங்கள் ஒரு ஸ்டே பண்ணி சுற்றி பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த எல்லா இடத்துக்குமே நீங்கள் போயிட்டு போகலாம். இங்கே வந்து வரையாடுகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. வரையாடுகளோட இனம் வந்து அழிஞ்சு வருதுன்னு சொல்லிட்டு பொதுமக்கள்லாம் அதை எதையும் செய்யக்கூடாது அப்படின்னு அங்கே நிறையா போர்டே வச்சுருக்காங்க. இந்த ஊரோட மைனஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நேச்சர் பிடிக்குங்கிறவங்க மட்டும் போனால் தான் நல்லா என்ஜாய் பண்ண முடியும். மற்றபடி நேச்சர் லைக் பண்ணாதவங்க இருந்தீங்க அப்படின்னா அவங்க போனால் அவங்க இங்கே ரொம்ப போர் அடிக்குது, இங்கே ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நினப்பாங்க. ஏன்னா வந்து இங்கே ஊட்டி கொடைக்கானல் மாதிரி போட் ஹவுஸு, ஃப்ளவர் ஷோ, பார்க்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஃபுல்லாகவே உங்களுக்கு வியூ பாயிண்ட்ஸு அண்டு வந்து டீ எஸ்டேட் தான் இருக்கும். உங்களுக்கு வந்து சீனரிஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் போகிற வழியில் வந்து நிறைய ஹேர்பின் பெண்ட்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும். ஃபுல்லாகவே டேம் தான் இருக்கும். உங்களுக்கு எங்கே பார்த்தாலும் க்ரீனிஷாக இருக்கும். நல்லா ஃபோட்டோ எடுக்கலாம், அந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணலாம். இல்லை நான் ஒரு இடத்துக்கு போகணும் பர்டிகுலராக அங்கே வந்து போட்டிங் அந்த மாதிரிலாம் போகணும்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ரெண்டாவது இங்கே வந்து வைல்டு அனிமல்ஸ்லாம் நிறையா இருக்கும். உங்களுக்கு நைட் ட்ராவல்லாம் வந்து அதிகமாக பண்ண முடியாது, அது மட்டும்தான் இங்கே மைனஸ்ஸு. அதே மாதிரி வந்து நேச்சர் பிடிக்குங்கிறவங்க போனாங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க, நல்லா ஃபோட்டோஸ் எடுக்கலாம். இப்போ கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போனீங்கன்னா அவங்களாம் கண்டிப்பாக இங்கே வந்து என்ஜாய் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப போர் அடிக்கும். ஏன்னா அவங்களுக்கு என்ஜாய் பண்ணுற மாதிரியோ இல்லை கேம்ஸ் அந்த மாதிரி இடம்லாம் இங்கே எதுவுமே இல்லை. ரெண்டாவது இங்கே வந்து பைக்லலாம் போகிறோன்னா ரொம்ப சேஃபாக தான் போகணும். இங்கே வைல்டு அனிமல்ஸ்லாம் வந்து நிறையா இருக்கும்.